இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் இதான். நேற்று நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்து கொடுத்த நம்பர். இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்னு இதை மட்டும் நூறு செட்டு கொடுத்தேன். இந்த நம்பர் ஸ்ட்ராங் நம்பர் பார்த்தீங்களா? ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு. நேற்று நான் கெஸ்ஸிங் எடுத்து வச்சுட்டு பிசி ஐம்பத்தஞ்சு ஸ்ட்ராங்னு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் கொடுக்கலான்னு நினச்சேன். சரி வேணாம், நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் எழுதி கொடுக்குறேன்னு. அப்படியே எழுதி நூறு செட்டு கொடுத்தேன். எல்டி சேனலில் கூட நான் கெஸ்ஸிங் கொடுக்கல. ஏன்னா எல்டி சேனலில் பதிமூணாந்தேதி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ரிசல்ட்டு போய் ஏ போர்டு பாஸு, ஏபி ஐம்பத்தி நாலு, ஆல் போர்டு நாலு. ஒரு மாசான வெற்றி தான். நான் டியர் லாட்ரி கூட கொடுக்குறேன் கெஸ்ஸிங்கு. டியர் டியர் கெஸ்ஸிங் கூட நான் கொடுக்குறேன். சரியான சரியாக வந்து சில பேர் பார்க்கறதில்ல, அதனால தான் டியர் கூட கொடுக்குறதில்ல. முயற்சி பண்ணுறேன். டியர் கெஸ்ஸிங் பாருங்கள். டியரில் கூட ஒரு வின்னிங் வருது. நீங்கள் யூடியூப்பில் டியர் லாட்ரி மிஸ்டர் தோழான்னு சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டியரில் கூட வின்னிங் கொடுத்துருக்கேன். டைமண்ட்ஸ் மெம்பர் இதே மாதிரி கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருக்கேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள்.
டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட்டு மறக்காமல் பாருங்கள். போஸ்ட்டு எப்படி பார்க்கணுன்னா காட்டுறேன். உங்களுக்கு போஸ்ட் வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்தாலே வந்துடும். அப்படி வரலன்னா மிஸ்டர் தோழா சர்ச் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள், கம்யூனிட்டி வாங்க, கிளிக் பண்ணுங்கள், கம்யூனிட்டி வாங்க. இங்கே பாருங்கள், இருபத்தி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடினா நேற்று நைட்டு பதினாலு ஆறு இருபத்தி நாலு நிர்மல் கெஸ்ஸிங். கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியும். அப்போ தான் நான் போஸ்ட் கொடுக்க முடியும். ஓகேவா? இந்த போஸ்ட்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் காட்டும். இங்கே பாருங்கள், மெம்பர்ஸ் வள்ளி அவங்களுக்கு மட்டும்தான் காட்டும், மற்ற யாருக்கும் காட்டாது. நான் வீடியோ கொடுத்தா பார்த்தீங்கன்னா அதை டைமண்ட்ஸ் மெம்பரை தவிர நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால தான் நான் போஸ்ட்டு கொடுக்குறேன். நீங்கள் யூடியூப்பில் வந்தால் போஸ்ட் வரும். இப்படி போஸ்ட் வரலன்னா சர்ச் பண்ணி இப்படி வாங்க, போஸ்ட் காட்டும். மிஸ்டர் தோழா அவர் சேனல் பதினஞ்சு ஆறு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி ஐம்பத்தெட்டுன்ற நம்பர். சாட்டர்டே ஏ போர்டு ஒன்று ரெண்டு ஏழு, பி போர்டு ஒன்று அஞ்சு ஆறு, சி போர்டு ஆறு ஒன்று ரெண்டு நாலு, ஒன்று ரெண்டு. All board A B B C A C. இந்த நாலு நம்பர்லேயே ஆட்டம் இருக்குது. பதினேழு அஞ்சு நாலு எழுபத்தொன்று ஐம்பத்தொன்று நாற்பத்தி ஒன்று.
எழுபத்தஞ்சு நாலு ஒன்று ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு பதினொன்று ஏபிசி எழுநூற்றி பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினாறு ஐம்பத்தி ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஒன்று ரெண்டு நாலு ஆறு. டைமிங்ஸ் நம்பர் போஸ்ட் பாருங்கள்.